தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 7. புலால் மறுத்தல், அசைவம் சாப்பிடாமல் இருத்தல். பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண யமன் தன் தூதுவர் செல்லாகப் பற்றி தீவாய் நரகத்தின் உள் மல்லாக்கத் தள்ளி மறித்து வைப்பார்களே. விளக்கம்: பிற உயிர்களை கொன்று அதன் உடலில் இருந்து பெறுவதாலும் மனித உடலுக்கு தீமை தருவதாலும் பொல்லாத புலாலை அசைவத்தை விரும்பி சாப்பிடும் கீழ்மையான மக்களை அவர்கள் இறக்கும் தருவாயில் அவர்களை சுற்றி நின்ற அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே யமதர்மனின் தூதுவர்கள் வந்து கரையானை போல இறுக்கமாக பற்றி இழுத்து கொண்டு போய் எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும் கொடிய நரகத் தீயினுள் அவர்களின் முதுகு கீழே பட முகமும் உடலும் மற்றவர்கள் பார்க்கும்படி மேலே தெரிய மல்லாக்கத் தள்ளிவிட்டு அவர்கள் சுடும் தீயிலிருந்து தப்பிச் செல்லாமல் இருக்க கதவுகளையும் மூடி விடுவார்கள். திருச்சிற்றம்பலம்.